நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க யாரும். என்னென்னா, பேட் கமாண்ட் அடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். அந்த பேட் கமாண்டை அடித்தா, சைலண்டில் போட்டேன், அந்த பேட் கமாண்டை அடித்தா அதில் உங்களுக்கு என்ன வருதுன்னு சொல்லுங்கள். அது வந்து பேட் கமாண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டில் நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா எல்லாத்துலேயுன்றதை பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு பேட் கமாண்ட் அடிக்கலாம். மனிதன் உணர்வு, மனச்சாட்சி அப்படின்றது, உணர்வுன்றது எல்லாருக்குமே ஒன்று தான். ஸோ அந்த வலின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு நாளைக்கு கண்டிப்பாக இருக்க செய்யும், இருக்கும். சரியா? அதனால் வந்து அது என்னன்றது நீங்களும் உணர்வீங்க. ஸோ நீங்களும் மனு மனுஷங்க தானே, ஆ அதனால் உணர்வீங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட் நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு அது மாதிரி இது பண்ணுங்கள். அப் அதெல்லாம் தெரியாமல் வந்து அவங்க உங்கள் இஷ்டத்துக்கு என்னென்னமோ அடிச்சுட்டு போகிறீங்க. அப்புறம் வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நான்லாம் வந்து ஐயோ இவ இப்படி இருப்பாளா அப்படி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. என்ன ப என்ன கேட்டப்போனால் எனக்கு வந்து இந்த மாதம் நான் இன்னும் ரெண்ட்டு கூட கொடுக்கல, புரியுதுங்களா? கஷ்டத்தில் தான் இருக்கிறேன். ஸோ மற்றபடி வந்து என்ன ட்ரெஸ்ஸு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸும் சரி மற்ற விஷயத்துலையும் சரி இப்போ ஏன் கால் பண்ணலாம் கூட கேட்குறீங்க. இது மாதிரி சில டைம் வந்து யாரோ மூலியமாச்சு இந்த மாதிரி எப்படி இந்த நான் வந்து எப்போனா நீங்கள் புதுசு புதுசாக பாருங்கள், என்னோடய ட்ரெஸ்ஸை வந்து புதுசுலாம் எதுவுமே இருக்காது. நான் வருஷத்துக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் மூணு ட்ரெஸ்ஸு நாலு ட்ரெஸ் தான் எடுப்பேன், சரிங்களா? அந்த அளவுக்கு நான் ரொம்ப வசதி, நான் இப்படி அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நிறைய முறை வந்து என்கிட்ட காசு, நான் நிறைய கஷ்டத்தில் தான் இருக்கிறேன், நிறைய பிரச்சனையில் தான் இருக்கிறேன். நான் வந்து இப்படி தான் இருக்கேன்றது வந்து நீங்கள் வந்து வெளியிலிருந்து வெளி தோற்றத்துக்கு நீங்கள் பார்த்து வந்து கணக்கு போடவே போடாதீங்க. ஸோ வந்து அவங்கவுங்களுக்குள்ளே வந்து பார்த்தா தான் அவங்கவுங்கள பற்றி என்ன ஏதுன்றது, எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது தெரியும். யூடியூப்பில் ஒன்று காசு ஒன்று நான் எப்போயுமே எனக்கு வந்துடாது, புரியுதுங்களா? யூடியூப்பில் போட்டால் எவ்வளோங்க வந்துடும் நான் கேட்குறேன், ஆ சொல்லுங்கள். நிறைய பேர் சொல்கிறாங்க யூடியூப்பில் காசு வருது இதில் சம்பாதிக்கிறேன், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படிலாம் இருந்தால் நான் எதுக்கு வந்து யூடியூப்பில் நல்லா சம்பாதிக்கிற மாதிரி இருந்தால் நான் எதுக்கு இதெல்லாம் கூட நான் நிறைய முறை அடகு வச்சு அடகு வச்சு அடகு வச்சு தான் மூக்குறேன். ஃபைனான்ஸ் தண்டல் வாங்குறேன், அதுவும் கட்ட முடியாமல் சில டைம் நகையை வச்சு கட்டுவேன், புரியுதுங்களா? கடை வாங்குவேன் அடிக்கடி. இப்போ இப்போ வரைக்கும் எனக்கு எவ்வளோ ரெண்டு மூணு லட்சம் கடை இருக்குது. எப்படின்னா வந்து என்னால் கட்ட முடியல, புரியுதுங்களா? அப்படி இல்லாமல் சில டைம் என் தம்பிக்கிட்ட வாங்குவேன், சில டைம் எங்கள் அம்மா கிட்ட வாங்குவேன். இது இப்படி தான் வாங்கி எப்படியோ என் பொழப்ப நான் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். ஒரு முறை யூடியூப்லேருந்து காசு வரும், ஒரு டைம் வராது. அதில் வந்து சுத்தமாக இதுலேருந்து வருது அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்படியா இருந்தால் நான் எதுக்கு பஸ்ஸில் தான் போகிறேன். இப்போ நான் வண்டி வச்சுருக்கேன், அது கூட என்னுடைய வண்டி கிடையாது, ஓகேவா? அது கூட என்னோடய வண்டி கிடையாது. அது கூட ஒருத்தர்கிட்ட ஃபைனான்ஸ்காரர்கிட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் வண்டி வந்து வாங்கியிருக்கேன்.
அடகுக்கு வாங்கியிருக்கேன். அது என்னால் வந்து புதுசாக வண்டி ஒரு எப்படி சொல்கிறது, அதுதான் ஒரு டைம் நான் அவர்கிட்ட வண்டியே கொடுத்துட்டேன், வேண்டாம். அவருக்கு எனக்கு கொஞ்சம் சண்டையாகி போச்சு. எனக்கு காசு அப்போ தேவைப்பட்டுச்சு. எனக்கு அந்த பதினஞ்சாயிரம் ரெண்ட்டு கட்டையோ மற்றதுக்கெலாம் காசு இல்லைன்னு சொல்லிட்டு அப்போ கேட்டேன் வந்து அப்போ வண்டி கொடுத்துட்டு வாங்கின்னு வந்துட்டேன் காசு. சரி போயிட்டு இந்த பதினஞ்சாயிரம் வச்சு கட்டி நம்ம வண்டி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கடையில் போய் கேட்டால் ஒரு லட்ச ரூபா ஒன்று சொல்கிறாங்க, இருபத்தி அஞ்சாயிரம் முப்பதாயிரம் கட்டணும்னு சொல்கிறாங்க. என்கிட்ட அப்போ நான் என்னோடய செயின் கம்மல் எல்லாமே அடகுல தான் இருந்துச்சு. சரி வேண்டாம், இது வரைக்கும் நான் கிட்டத்தட்ட வந்து நான் பைக் எடுக்கலான்னு ஒரு ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வரைக்கும் நிஜமாக சொல்கிறேன், என்னால் எடுக்க முடியல. ஒரு முப்பதாயிரம் கட்டினா மந்த்லி கட்டுற மாதிரி பைக் எடுக்கலாம். என்னால் இன்ன வரைக்கும் என்னால் எடுக்க முடியாத சூழ்நிலை தான் நான் உட்காந்துருக்கேன். ஸோ அது வந்து நான் வந்து பழைய வண் வேறு ஒருத்தங்கிட்ட ஃபைனான்ஸ்காரங்கிட்ட பதினஞ்சாயிரம் கொடுத்து அந்த வண்டி எடுத்து நான் ஓட்டிகிட்ருக்கேன். அது எ எப்போனா எடுக்கும் போது தான் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து சில ஏன்னா அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு ரொம்ப தூரம்லாம் என்னால் போக முடியாது. ஏன்னா வந்து அது கொஞ்சம் நல்லா ப்ராப்ளம் பண்ணும், பிரேக் கம்மியாக இருக்குது. ஸோ நிறைய அது மாதிரி விஷயம்லாம் நிறைய இருக்குது. பஸ்ஸில் தான் போகிறேன், பஸ்ஸில் தான் வருவேன். சில டைமில் சேர் ஆட்டோவில் போவேன். இதில் சம்பாதிக்கிறீங்க, இது இது இல்லை அது என்கிட்டலாம் எதுவுமே கிடையாது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. யூடியூப்ன்றது அந்த அளவுக்கு வருமானம்லாம் கிடையாது. எப்போயாச்சும் ஒரு டைம் வரும் வரும் ஒரு டைம் வரும், ஒரு டைம் வராது, வீடியோ ஒன்று தான் வரும். ஸோ அதை வச்சுலாம் எப்படிங்க இது பண்ண முடியும்? ஏதோ என் என்கிட்ட இல் நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி தான் வந்து, சரியா? ஓஹோ நிஷா இப்படி அப்படி அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க. இன்ன வரைக்கும் என்னால் வந்து ரெண்டு மூணு ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் ஒரு பைக்கை, இன்ன வரைக்கும் என்னால் எடுக்க முடியல. அப்போ பார்த்துங்க நான் எந்த லட்சணத்தில் இருக்கேன்றது. ஏன்னா நான் மூவி சீரியல்லாம் போவேன், இப்போ அவ்வளோ அது கிடையாது. அதனால் வந்து எப்போயாச்சும் போனால் என் வீட்டு வாடகை, எனக்கு சாப்பாடு செலவுக்கு இதுக்கு தான் சரியாக போகுது. இதுவே இல்லைன்னா கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அந்த நிலமை தான் என் பொழப்பு போயிட்டு. அதனால் வாய்க்கு வந்த மாதிரிலாம் நீங்கள் பேசாதீங்க எப்பயுமே, எதுவுமே தெரியாமலாம், சரியா?